அவைகள் எண்ணுவார்கள், இது இங்கிருந்து வருவது கடினம், இது ஒரு பெரிய தடையாகவே எண்ணுவார், வளங்கள் இல்லை என்று. ஆனால் நீங்கள் எல்லா வளங்களும் கிடைக்கும். நீங்கள் அதை ஒரு குறிக்கோளை நோக்கி ஓடினீர்கள் என்றால் நீங்கள் கிடைப்பது எல்லாத்தையும் வளங்களாக பயன்படுத்துவீர்கள்.
இந்த எப்போதும் பல மாணவர்கள் காப்போத சாதாரண பெறுபவர்களின் அடிப்படையில் கணித பிரிவுக்குள் நுழைகின்றார்கள். ஆனால் அவ்வாறு நுழைகின்ற எல்லோரும் வெற்றி பெறுவதில்லை. சிலர் தாங்கள் தவறாக அந்த பாதைகள் தெரிந்தெடுத்து விட்டோம் என்று சொல்லி இடையில் வழிமாறி போகின்றார்கள். சிலர் அந்த பயணத்தையே தொடர்கின்றார்கள். ஆனால் அவர்கள் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் எனக்கு அடிக்கடி கூடுவார், என்னால் முடியும், நீங்கள் முதலாம் நிலைக்கு வரலாம் தானே என்று. ஓ, நானும் பேர்ந்துதான் உணர்ந்தேன். அவர் கூறுகிறார், ஏன் என்னால் முடியாது என்ற ஒரு ஈகோவால் தான் நான் அதற்கு இந்த வானிலையும் சற்று நேரம் ஒதுக்கி தந்தது. பரீட்சை கொஞ்சம் பின்தள்ளி போனது. அந்த காலத்தில் நான் இன்னும் அதிகமாக படித்தேன் என்று கூறலாம்.
இவரை ஒரு இலக்கை நோக்கி ஓட வைத்தவர். ஒரு வருஷத்துக்கு முன்னமே இவர் முதல்நிலை அடைவார் என்று எனக்கு உத்தரவாதம் அளித்தவர். கடவுள் புண்ணியத்தாலே அவருடைய வாக்கு பலித்து விட்டது.
சாதாரணமாக 10க்குள் வந்தால் காணும் என்று இருந்த என்னை ஒரு முதலாம் நிலைக்கு வரலாம் என்ற ஒரு ஊக்கமளித்து உதவி செய்த ஆசிரியர் என்றால் சதாசர் தான்.
அனைவருக்கும் வணக்கம். நேற்று முன்தினம் 2024 காப்போதா உயர்தர பரீட்சையினுடைய பெறுபவர்கள் வெளியாக இருந்தது. அந்த பெறுபவர்களின் அடிப்படையில் எங்களுடைய வடக்கு மாகாண மாணவர்கள் பல்வேறுபட்ட சாதனைகளை தேசிய ரீதியிலும் அதே நேரத்தில் மாவட்ட ரீதியிலும் பெற்றிருந்தார்கள். அதன் அடிப்படையில் இந்த சாதனையான மாணவர்களை ஏனைய மாணவர்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நான் பல்வேறுபட்ட பிரதேசங்களிலும் இந்த சாதனைகளை செய்த மாணவர்களை சந்தித்து வருகின்றேன். அதன் அடிப்படையில் இன்றைய தினத்தில் நான் சந்திக்க வந்திருக்கின்ற மாணவன் கிளிநொச்சி மாவட்டத்தில் முதல் நிலையையும் அதே போன்று தேசிய ரீதியில் 171வது நிலையை பெற்றுக்கொண்ட தர்மராஜா ஆற்றலன் அவர்களை சந்திப்பதற்காக வருகை தந்திருக்கின்றேன். வணக்கம் ஆற்றலன்.
வணக்கம்.
உங்களை பற்றிய ஒரு சிறிய அறிமுகத்தையும் அதே நேரம் இந்த வெற்றி உங்களை எவ்வாறு உணர வைக்கின்றது என்பதையும் குறிப்பிடுங்கள்.
வணக்கம், என்னுடைய பேர் தர்மராஜா ஆற்றலன். நான் கிளிநொச்சி மகாவித்தியாலயத்தில் தரம் ஒன்றிலிருந்து உயர்தரம் கல்வி கற்றேன். கடந்த வருடம் நடைபெற்ற 2024 சாப்பத்த உயர்தர பரீட்சையில் தோற்றி நேற்று முன்தினம் வெளியாகிய பெறுபவர்களின் அடிப்படையில் மாவட்டத்தில் முதல் நிலையையும் தேசிய ரீதியில் 171வது இடத்தையும் பெற்றுள்ளேன். இவ்வெற்றி எனக்கு ஒரு சந்தோஷத்தை பெற்றுத் தருகின்றது.
இந்த வெற்றியை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் எவ்வாறான முயற்சிகளை மேற்கொண்டு வந்தீர்கள்? அல்லது இந்த வெற்றியை நீங்கள் ஏற்கனவே எதிர்பார்த்த ஒரு வெற்றியா?
இல்லை, இந்த வெற்றியை நான் நோக்கிய ஒரு பயணத்தில் தான் கல்வியற்றேன். இந்த வெற்றி எனக்கு கிடைக்கணும் என்று நான் எதிர்பார்த்தேனே தவிர இது வெற்றி எனக்கு கிடைக்கும் என்று நான் எண்ணியவில்லை.
நம்பிக்கையாக இருக்கவில்லை. அப்ப நீங்கள் எதிர்பார்த்த ஒரு வெற்றி அது இன்றைக்கு உங்களோட கைகளில் கிடைச்சிருக்கு. அந்த நேரத்துல வந்து உங்களுடைய உணர்வுகள் வந்து எந்த மாதிரி இருக்கின்றது?
எனக்கு மிகவும் சந்தோஷமாக உள்ளது. என் ஆசிரியர் கூறியதை நான் நிறைவேற்றிவிட்டேன் என்று ஒரு சந்தோஷம். என் ஆசிரியர் கூறிய வார்த்தையை மெய்ப்பட்டுவிட்டேன்.
ஆசிரியர்கள் உங்களுக்கு குறிப்பிட்டார்கள், மாவட்ட ரீதியில் நீங்கள் முதலாம் இடத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிதான் உங்களை வழிபடுத்தினார்கள்.
ஆமாம்.
ஆம். மாணவர்களை ஆசிரியர்கள் பல்வேறுபட்ட ரீதியில் ஊக்கப்படுத்துகின்றார்கள். அதே போன்று ஆற்றலனை அவருடைய ஆசிரியர்கள் மாவட்ட ரீதியில் முதல் நிலையை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு வழிநடத்தி இருக்கின்றார்கள். மிக ஒரு நல்ல ஒரு விஷயம். இந்த வெற்றியில் உங்களுடைய குடும்பத்தாரினுடைய பங்களிப்பு எவ்வாறு இருந்தது? அதற்கு முதலாக உங்களுடைய குடும்பத்தினர் பற்றி சின்ன அறிமுகம் என்று சொல்லுங்க ஆற்றல்.
எனது தந்தை பேர் தர்மராஜா. அவர் கிளிநொச்சி மத்திய கல்லூரியில் பிரதி அதிபராகும். எனது தாய் ஸ்ரீகோதனி கிளிநொச்சி மத்திய கல்லூரியில் ஆசிரியராகவும் பணியாற்றுகின்றனர். அவர்கள் எனது கல்விக்கு எந்தவித ப்ரெஷர் இல்லாமல் எவ்வாறு கற்பது என்ற ஒரு அடிப்படையை போட்டுள்ளனர். எந்த ஒரு எத்தனிப்பும் இல்லாமல் தான் நான் கற்றேன். பெற்றோரினால் எனக்கு ஒரு பலமாக அமைந்தது தவிர எவ்விதத்திலும் ஒரு ப்ரெஷராக உணரவில்லை. அவர் எப்போதுமே எனக்கு ஆதரவாக இருந்தார். எனக்கு தேவையான வளங்களை பெற்றுத் தருவதில் அவர்கள் மிகவும் கடினமாக கஷ்டப்பட்டுத்தான் எனக்கு பெற்றுத் தந்தனர். எனினும் அது ஒரு தடையாக அவர் பார்க்கவில்லை.
நீங்கள் உயர்தரத்தில் கணித பிரிவில் கல்வி கற்கணும் என்று முடிவெடுத்ததற்கான நோக்கம் என்ன?
எனது சகோதரர்கள் எனக்கு முன்மாதிரியாக இருந்தார்கள். எனது ஆசிரியர் எனக்கு கணிதம் ஒரு எவ்வாறு உலகத்தை மாற்றுவது என்ற ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தினார். அது எனக்கு கணிதத்தின் மீதான ஒரு மிகப்பெரிய பற்றை வளர்த்தது. அது என் கணித பிரிவை கொண்டு நடத்தியது.
நீங்கள் சாதாரணத்தில் அல்ல சிறு வயது காலத்திலிருந்து கணித பிரிவில் கற்கணும் என்ற எண்ணம் உங்கள்ட்ட இருந்தது.
சாதாரண தரத்திற்கு முந்தைய காலத்திலும் எனக்கு கணித பிரிவில் கற்கணும் என்று ஒரு முடிவில் தான் இருந்தேன். என்னுடைய சகோதரன் தான் எனக்கு கணித பிரிவில் சகோதரனுக்கு போட்டியாகத்தான் நான் என்ஜினியர் ஆகணும் என்று முடிவு எடுத்துவிட்டேன்.
அவங்க சகோதரன் கணித பிரிவில் கல்வி கேட்டவரா?
இல்லை, அவர் எந்த வைத்திய பிரிவில் ஆர்வம் கொண்டு பயோ பாடத்தை எடுத்தார். ஆனால் நான் என் சகோதரன் கூறிய வார்த்தையை மீறக்கூடாது என்று நான் கல்வி கற்றேன்.
கணித பிரிவில் கல்வி கற்றிருந்தீங்க. நீங்கள் கற்க வந்தபோது, கணித பிரிவுக்குள் வந்தபோது நீங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் சரியாக அமைந்த எப்போதும் பல மாணவர்கள் காப்போத சாதாரண பருவர்களின் அடிப்படையில் கணித பிரிவுக்குள் நுழைகின்றார்கள். ஆனால் அவ்வாறு நுழைகின்ற எல்லோரும் வெற்றி பெறுவதில்லை. சிலர் தாங்கள் தவறாக அந்த பாதைகள் தெரிந்தெடுத்து விட்டோம் என்று சொல்லி இடையில் வழிமாறி போகின்றார்கள். சிலர் அந்த பயணத்தையே தொடர்கின்றார்கள். ஆனால் அவர்கள் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு இந்த கணித பிரிவு என்கின்ற பயணம் ஆரம்பம் முதல் இப்போது நீங்கள் அந்த வெற்றியாளராக இருக்கின்றவரை எவ்வாறு அமைந்திருந்தது?
நான் கணித பிரிவில் ஆரம்பத்தில் ஏதாவது ஒரு 10க்குள் வந்தால் காணும் என்று இருந்த என்னை எனது கல்வி எனது இணைந்த கணித ஆசிரியர் சதானந்தன் ஆசிரியர் தான் என்னை முதலாவது நிலைக்கு வரலாம் என்று ஊக்கப்படுத்தினார். அவரின் மூலம்தான் நான் ஒரு குறிக்கோளை பெற்றேன் என்று கூறலாம். ஏனைய ஆசிரியர்கள் அதுக்கு உறுதுணையாக மிகவும் இருந்தனர்.
சதாசர் உங்களை இனங்கண்டு நீங்கள் மாவட்டத்தில் முதல் நிலையாக வருவீங்கன்னு உங்களுக்கு வலியுறுத்தி கொண்டு வரக்கூடிய
என்னை மட்டும் தனியாக கவனிக்கவில்லை, எல்லா மாணவர்களையும் போன்று கவனித்தார். ஆனால் எனக்கு அடிக்கடி கூடுவார், என்னால் முடியும், நீங்கள் முதலாம் நிலைக்கு வரலாம் தானே என்று. ஓ, நானும் பேருந்து தான் உணர்ந்தேன். அவர் கூறுகிறார், ஏன் என்னால் முடியாது என்ற ஒரு ஈகோவால் தான் நான்.
நீங்கள் தொடர்ச்சியாக தவணை பரீட்சைகளின் போதும் இந்த முதல் நிலையை பெற்றுக் கொண்டிருந்தீர்கள் அல்லது முதல் நிலை பெற வேண்டும் என்று உணரக்கூடிய நிகழ்வுகள் உங்களுக்கு ஏற்கனவே இருந்ததா?
எனக்கு தமிழ் பரீட்சையில் கிடைத்த புள்ளிகள் என்னை முதலாம் நிலைக்கு உணர வைத்தது, சற்று சறுக்கியது. ஆனால் இந்த கண்மூடித்தனமாக நான் முதலாம் நிலையை நம்பிய ஒரு காலத்தில் மொரட்டுவை எக்ஸாம் எழுதினேன். ஆனால் அதில் கிடைக்கும் என்று நினைத்தேன். இரண்டாம் நிலை கிடைத்தது.
அதாவது நீங்கள் உங்களுக்கு முதல் நிலை முதலாம் நிலை கிடைக்கும் என்று நினைத்த தருணத்தில் உங்களுக்கு மொரட்டுவ பரீட்சையில் வந்து ரெண்டாம் நிலை கிடைச்சதுன்னு சொல்லுங்க.
அது எனக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஆனால் எனது வெற்றிக்காக நான் இன்னும் ஓட வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளை ஏற்படுத்தியது. என்ன முடியவில்லை என் வெற்றி, அனைவரும் கூறுவதால் நான் முதலாம் நிலையை பெற்று விட முடியாது, நான் கல்வி கற்றால் இன்னும் கல்வி கற்று போட்டியோடு கல்வி கற்றால் தான் முதலாம் நிலையை பெற முடியும் என்று எண்ணுவதற்கு மொரட்டுவை இரண்டாம் நிலை எனக்கு பெரிதும் உதவியதுன்னு சொல்லலாம். எனக்கு அது தோல்வி அல்ல, ஒரு பெரிய ஒரு படிக்கட்டாக அமைந்ததால் நான் காப்போத உயர்தர பரீட்சை 2024க்கு படித்தேன். அதற்கு இந்த வானிலையும் சற்று நேரம் ஒதுக்கி தந்தது. பரீட்சை கொஞ்சம் பின்தள்ளி போனது. அந்த காலத்தில் நான் இன்னும் அதிகமாக படித்தேன் என்று கூறலாம்.
ஏற்படுகின்ற இடையூறுகளை கூட சாதகமாக்கி அவர்கள் கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் இங்கு நினைவு கூற வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், 2024 உயர்தர பரீட்சைகள் நடைபெற்ற போது காலநிலை சீர்கேடு காரணமாக நாடு முழுவதும் பல்வேறுபட்ட பரீட்சை நிலையங்கள் மூடப்பட்டு அவர்களுக்கு ஒரு சிறிய இடைவெளி கிடைத்திருந்தது. சிலர் அந்த இடையூறுகளை, தாமதங்களை தங்களுக்கு ஏற்பட்ட தடங்கல்களாக நினைத்துக் கொண்டு அதிலிருந்து பின்வாங்குவார்கள் அல்லது தங்களுக்கு ஏற்படக்கூடிய தோல்விகளுக்கு அவற்றை காரணமாக்கிக் கொள்வார்கள். ஆனால் ஆற்றலும் கூறுகின்றார், அதையும் தான் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தியதாக கூறுகின்றார். போருக்கு பின்னால் கிளிநொச்சி மாவட்டம் என்பது படிப்படியாக வளர்ச்சி கண்டு இன்று இந்த கணித விஞ்ஞான பிரிவுகளில் ஒரு முதல் நிலைகளை தேசிய ரீதியில் கூட நல்ல நிலைகளை பெறக்கூடிய நிலைக்கு மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு நீங்கள் அகில இலங்கை ரீதியில் 171வது இடத்தை பெற்றிருக்கிறீர்கள்.
ஆமாம், 170. ஆம்.
அந்த வகையில் கிளிநொச்சி மாவட்டத்திலிருந்து கற்கின்றது என்பது உங்களுக்கு எவ்வாறான ஒரு உணர்வை ஏற்படுத்தியது? உங்களால் இங்கிருந்து சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கைகள் எவ்வாறு பிறந்தது?
அனைவரும் ஒரு பின்தங்கிய இடம் என்று கூறும்போது அங்கிருந்து வருவது ஒரு பெருமையாக இருக்கும். அதாவது அவைகள் எண்ணுவார்கள், இது இங்கிருந்து வருவது கடினம், இது ஒரு பெரிய தடையாக எண்ணுவார், வளங்கள் இல்லை என்று. ஆனால் நீங்கள் எல்லா வளங்களும் கிடைக்கும். நீங்கள் அதை ஒரு குறிக்கோளை நோக்கி ஓடினீர்கள் என்றால் நீங்கள் கிடைப்பது எல்லாத்தையும் வளங்களாக பயன்படுத்துவீர்கள். உங்களுக்கு தொலைபேசி இருந்தால் தொலைபேசி மூலமும் படிக்கலாம். கட்டாயம் பேப்பர் பிரிண்ட் எடுத்து தான் படிக்கணும் இல்லை, PDF மூலம் பார்த்து பார்த்து படிக்கலாம். உங்கள்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் நீங்கள் பயன்படுத்தினாலும் வரலாம். உங்கள் குறிக்கோள் ஒன்றாக இருக்கணும், எல்லா நல்ல பெறுபவர்களை பெற வேண்டும். அதை நோக்கி ஓடினீங்கன்னா நீங்கள் கலங்கள். ஆனால் சாட்டு சொல்ல வலிக்கிட்டீர்கள் என்றால் அது ஒரு எல்லாமே ஒரு சாட்டாக அமையும். இது இல்லை அது இல்லை என்றால் அப்ப நான் எப்போ எவ்வாறு படிப்பது என்ற எண்ணத்தை உருவாக்கிவிடும்.
அந்த வகையில் நாங்கள் எங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகளை கூட அவர்கள் படிக்கற்களாக மாற்றியிருக்கிறார்கள். அவர் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார், அந்த இடர்காலத்தை, பரீட்சைகளின் போது ஏற்பட்ட இடர்காலத்தை தான் எவ்வாறு சாதகமாக மாற்றிக்கொண்டு செயல்பட்டேன் சொல்லி. அதில் அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், இப்ப இருக்கக்கூடிய இந்த கற்றல் சூழ்நிலைகளை வந்து நாங்கள் 2-3 படிநிலைகளாக பிரிக்கலாம். ஒன்று பாடசாலை கற்பித்தல், அதே போன்று தனியார் கல்வி நிலையங்களும் வந்து குறிப்பிடத்தக்க அளவு செல்வாக்கு வந்து மாணவர்களுடைய கல்வியில வந்து செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இப்ப தற்காலத்தில் வந்து இலத்திரனியல் ஊடகங்களும் மாணவர்களுடைய இந்த கற்றல் நடவடிக்கைகள் வந்து அதிக அளவிலான தாக்கத்தை செலுத்துகின்றன. இந்த மூன்று விடயங்களையும் நீங்கள் எவ்வாறு பார்க்குறீங்க? பாடசாலை கற்பித்தல், தனியார் கல்வி நிலையங்களுடைய கற்பித்தல், இலத்திரனியல் ஊடகங்களுடனான கற்றல் நடவடிக்கைகள், இது மூன்றும் உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்கிறது?
இந்த மூன்றும் எனக்கு பெரிதும் உதவியது என்றே கூறலாம். மூன்று பாடசாலை நேரத்தில் நான் இடைவெளிகள் இல்லை, பாடம் நடைபெறாத நேரங்களில் கல்வி கற்கலாம், அது ஒரு நேரம் கிடைக்கப்பெற்றது. தனியார் கல்வி நிலையங்களில் ஆசிரியர் உதவியோடு கல்வி கற்கலாம், அவர் வராத வேளை அந்த இடைவெளியை பயன்படுத்தி கல்வி கற்கலாம். இலத்திரனியலில் நீங்கள் பலவற்றை தேடி அறியலாம். கட்டாயம் உங்கள் சிலபஸுக்குள் இருக்கிறது தான், சிலபஸில் இருக்கிறது வெளிய ரீதியாக நிறைய இருக்கும், அதை நீங்கள் வெளியேனும் புரிந்து கொள்ளலாம். கட்டாயம் உங்களோட சிலபஸில் இருக்க உதாரணம் தான் படிக்கணும் இல்லை, நீங்கள் இணையத்தை பயன்படுத்தி வேறு சோர்ஸ் மூலமும் பெற்றுக்கொள்ளலாம். அதை எல்லாத்தையும் நீங்கள் பயன்படுத்தினீங்கள் என்றால் உங்கள் பொறுப்புகள் உச்சமாக இருக்கலாம்.
ஒவ்வொரு மாணவர்களுடைய வெற்றிக்கு பின்னாலும் பெற்றோர்கள் இருப்பார்கள், ஆசிரியர்கள் இருப்பார்கள், சகபாடிகள் இருப்பார்கள். அதே போன்று அவர்கள் வாழ்க்கையில் முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர்கள் இருப்பார்கள். இவ்வாறு ஆற்றலனுடைய வெற்றிக்கு பின்னால் இருக்கின்ற நபர்கள் பற்றி
எனது குடும்பத்தாரே எனது சகோதரர்களும் தந்தை தாயும், வெளியில் என்றால் எனது ஆசிரியர் சதானந்த, இணைந்த எனது ஆசிரியர் சதானந்தகுமார் ஆசிரியர்களும், எனக்கு முன் படித்த நல்ல பெறுபர்களை பெற்ற அண்ணாக்களும் என்று கூறலாம்.
நீங்கள் உங்களுடைய கற்றல் அனுபவத்தின்படி எதிர்காலத்தில் இந்த கணித பிரிவில் கற்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்கள் கூறக்கூடிய அறிவுரை என்ன?
நீங்கள் அதிக புள்ளிகள் எடுத்தால் அதிக புள்ளிகள் எடுத்து விட்டோம், இலகுவாக உள்ளது என்று ஏனைய பாடங்களை கவனத்தில் கொண்டு அதை கைவிட வேண்டாம். இருக்கிறவற்றை தக்க வைக்க முயற்சி செய்யுங்கள். ஏனைய பாடங்களும் கல்வி கேட்க வேண்டும், நீங்கள் அதிக புள்ளிகள் பெற்றதை கல்வி கேட்க வேண்டும். அதே போல் குறைந்த மார்க்ஸ் எடுத்தால் நீங்கள் அது என்னதான் செய்தாலும் அது வராது என்று எண்ணாமல் அதுக்கு முயற்சி செய்யுங்கள். உங்கள் ஈகோ என்ன, எனக்கு குறைவாக வந்து விட்டதே, அப்போ என்னால் கூட எடுக்க முடியாது என்று எண்ண வைக்க வேண்டும். ஏன் என்னால் முடியாது என்று எண்ண வைக்க வேண்டும். அது உங்கள் ஈகோ ஹெல்ப் பண்ணும். நீங்கள் ஈகோவை பாசிட்டிவாக பார்க்கணும். நான் குறைவாக இருக்கிறேன், இன்னொருவரை விட நான் குறைவாக இருக்கிறவனே, அது ஏன் என்னால் முந்த முடியாத, அதுகளை நீங்கள் ஒரு பக்கபலமாக சேர்த்து கொண்டுதான் நோக்கி ஓட வேண்டும்.
ஆற்றலன், எதிர்காலத்தில் வந்து நீங்கள் இன்னும் பல்வேறு வெற்றிகளை பெற இருக்கின்றீர்கள். அந்த வெற்றிகளினுடைய ஆரம்ப நிலையாகத்தான் இந்த உயர்தர பெறுபேற்றில் நீங்கள் பெற்றுக்கொண்ட முதல் நிலையாக நான் பார்க்கிறேன். இந்த முதல் வெற்றிக்கு உங்களுக்கு உறுதுணையாக இருந்தவர்கள், நீங்கள் நன்றி தெரிவிக்க விரும்புகின்றவர்கள் யார்?
எனது குடும்பத்தாரை நான் முதல் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். அவர்கள் எனக்கு பெரும் பக்கபலமாக அமைந்தனர். அதன் பின் எனது பாடசாலை சமூகத்தில் எனது பல்வேறு ஆசிரியர்கள் பெரிதும் உறுதுணை அளித்தனர். உதாரணமாக சைந்திக ஆசிரியர், பிரபா ஆசிரியர் மற்றும் பல பேர், ஜெகதீஸ்வரன் ஆசிரியர்கள் எனது உயர்தர பாடத்தில் பெரிதும் உறுதுணையாக அமைந்து ஊக்கமளித்தனர். பின் தனியார் கல்வி நிலையத்தில் முக்கியமாக எனது குறிக்கோளை நிலைநாட்டிய ஒரு ஆசிரியர் என்றால் சதானந்த சதாசர் என்று விளிக்கப்படுகின்ற சதானந்த குமரன் ஆசிரியர்கள் அவர்கள் தான் எனக்கு ஒரு குறிக்கோளை தந்தார். அதாவது நான் சாதாரணமாக 10க்குள் வந்தால் காணும் என்று இருந்த என்னை ஒரு முதலாம் நிலைக்கு வரலாம் என்ற ஒரு ஊக்கமளித்து உதவி செய்த ஆசிரியர் என்றால் சதாசர் தான். அதன் பின் எனது பௌதிகவியலில் பெரும் ஆழமான சிந்தனையை கொண்டு வந்த ஆசிரியர் சதீஷ் சார். சதீஷ் சார் ஒரு எம்சிக்கு எப்படி இலகுவாக செய்யலாம் என்று கூறினார். அதாவது கூறினார், மனதால் செய்யலாம், முதலாவது மனதால் செய்ய வேண்டும், பின்புதான் பேனை பயன்படுத்த வேண்டும். உதாரணமாக ஒரு சிறிய பென்சிலை, சிறிய இந்தளவு பென்சிலை வைத்துத்தான் ஒரு எம்சிக்யூ செய்ய வேண்டும். அந்த பென்சிலும் முடியக்கூடாது. அப்படி எம்சிக்யூ செய்ய ட்ரெயின் பண்ணியவர் சதீஷ் சார். அதன் பின் எனக்கு கெமிஸ்ட்ரி தியரியில் ஹெல்ப் பண்ணது ஜெகதீஸ்வரன் சார். பேப்பர்களை வைத்து எனக்கு ப்ராக்டிஸ் பண்ண வர்மன் சார். பௌதிகவியல் தியரி ப்ராக்டிகல் அனைத்தும் செய்வதற்கு உதவி செய்தவர்கள் செந்துரன் சார், ஐங்கரன் சார் அணி மற்றும் பயோ சாரும் எனக்கு ஊக்கமளித்தார். அதாவது என்னால் முடியும் என்று கூறினார். அவர் வேறு பாடமாக இருந்தாலும் எனக்கு ஊக்கமளித்தார். அதாவது எனது வெற்றிக்கு காரணமானது ஆசிரியர்கள் பெரும் பங்கு வகிக்கின்றனர், பெற்றோர்கள் பக்கபலமாக தூண்களாக அமைகின்றனர். அதற்கு அடித்தளம் போட்டவர்கள் எனது சகோதரர்கள். ஆகவே நான் தனியொரு ஆள் இல்லை, என்னை வளப்படுத்தியவர்கள் பல பேர். அனைவருக்கும் என் வெற்றி சார்பாக அமையும்.
ஆற்றலன் அவர்களுடைய வெற்றிக்கு பல்வேறுபட்ட நபர்கள் உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் அதனுடைய ஆரம்ப புள்ளி ஆக இருக்கக்கூடிய அவருடைய தந்தையார் கிளிநொச்சி மத்திய கல்லூரியினுடைய உதவி அதிபர் மதிப்புக்குரிய தர்மராஜா சார் அவர்கள் இருக்கின்றார். சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய மகன் பெற்றிருக்கக்கூடிய இந்த வெற்றியை நீங்க எப்படி பாக்குறீங்க? மாவட்ட ரீதியில முதல் நிலையை பெற்றிருக்கின்றார், அதே நேரத்தில் தேசிய ரீதியில் 171வது நிலையை பெற்றிருக்கின்றார்.
எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த வெற்றி எனது பிள்ளைகள் சாதிக்கும் போது நான் பெருமிதம் அடைகிறேன். ஆனால் கிளிநொச்சி மாவட்டத்தின் சகல மாணவர்களும் என்னுடைய முக்கியமான மாணவர்கள் தான். அதிலேயே ஒரு மாணவன் தான் என்னுடைய பிள்ளை. ஆகவே அவர் பெற்ற வெற்றி இந்த மாவட்டத்துடைய வெற்றியாக முதல்நிலையாக இருந்தாலும் எல்லோருடைய மாணவருக்கும் ஒரு முன்னுதாரணமாக அமைவதோடு இதற்காக பாடுபட்ட அவருடைய பாடசாலை அதிபர் ஆசிரியர்கள் மற்றும் தனியார் கல்வி நிலைய ஆசிரியர்கள், குறிப்பாக சதானந்தன் சார் தான் இவரை ஒரு இலக்கை நோக்கி ஓட வைத்தவர். ஒரு வருஷத்துக்கு முன்னமே இவர் முதல் நிலை அடைவார் என்று எனக்கு உத்தரவாதம் அளித்தவர். கடவுள் புண்ணியத்தாலே அவருடைய வாக்கு பலித்து விட்டது. ஆகவே எனக்கு ஒரு மிகவும் சந்தோஷமானது. ஆகவே எனது எல்லா பிள்ளைகளும் நல்ல ஒரு இருக்கும். வெற்றி தோல்வி என்றது முக்கியமில்லை. என்னுடைய பிள்ளையை போலவே எல்லாரும் ஒரு நல்ல கட்டத்தை அடைய வேண்டும். அப்பொழுதுதான் நான் இந்த ஆசிரியர் தொழிலில் என்னுடைய ஒரு திருப்தி அடைவேன். ஆகவே இதுவும் எனக்கு ஒரு சந்தோஷம்தான். நன்றி.
சார் நன்றி. முக்கியமாக நீங்கள் இன்றைக்கு ஒரு பிரதி அதிபராக இருக்கீங்க. இன்றைக்கு பல்வேறு வட்ட மாணவர்களை கடந்து வந்திருப்பீங்க. இன்றைக்கு அந்த பெறுபர்கள் வெளியாக இருக்கு, மாணவர்கள் பலர் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இன்று அந்த சில பேர் அதை கொண்டாட முடியாத நிலையிலையும் துர்பாக்கியமான நிலைகளில் சில மாணவர்கள் இருப்பினா அவர்கள் அதை தவறான விதத்தில் அணுகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. அந்த வகையில் ஒரு பாடசாலையினுடைய அதிபராக நான் உங்களிடம் அவர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன?
அந்த பிள்ளைகளுக்குரிய வாய்ப்புகள் என்றது பல்வேறு பரந்துபட்டு காணப்படுகின்றன. ஆகவே இந்த பல்கலைக்கழக அனுமதியை மட்டும்தான் இது நோக்காக கொண்டு தான் அதை அடைய முடியாட்டும். ஏனென்றால் இந்த பாடசாலை கல்வி முறையில் இந்த சிஸ்டம் வந்து ஒரு சிலரைத்தான் பல்கலைக்கழகங்கள் உள்வாங்கலாம். ஆனால் லட்சக்கண, அதாவது 1,72,000 மாணவர்கள் போட்டியிட்டுத்தான் இந்த பல்கலைக்கழக அனுமதியில் ஒரு சில மாணவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். ஏனைய மாணவர்கள் வெற்றி பெறவில்லை இல்லை, அவர்கள் அந்த இலக்கை அடைகிறதுக்கு கிட்ட அண்மித்துள்ளார்கள். ஆகவே அடுத்த இதுகளில் முயற்சி செய்ய வேண்டும், அல்லது பல்வேறுபட்ட வழிகள் இருக்குது. ஆகவே பல்கலைக்கழக அனுமதியை பல்வேறு முறைகளிலும் அவர்கள் அந்த கிராஜுவேட் என்ற ஒரு தகுதியை அடைய முடியும். பல தொழில் வாய்ப்புகளுக்குரிய பாடநெறிகள் இருக்கின்றன. இந்த வெற்றி அவர்கள் ஏதோ ஒரு சுமையாக இல்லாமல் அடுத்த கட்டத்துக்கு தங்களை தயார்படுத்துறது எல்லாம் தேவையில்லாமல் ஒரு தவறான முடிவுகள் அதுகளெல்லாம் ஒரு சமூகத்துக்காக தங்களை பழக்கப்படுத்தாமல் தங்களை தாங்களே ஒரு உறுதியான மனநிலையோடு பயணிக்க ஒப்பிய இருந்த இது பின்னடைய கூட நாளைக்கு இதை விட மேலே நோக்கிய நகரம் என்பது என்ற கருத்து.
கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்த மட்டும் யுத்தம் அதற்கு முற்பட்ட காலங்களில் அது ஒரு கல்வியில பின்தங்கிய நிலை இருப்பதாக கருதப்பட்டது. வெட்டுப்புள்ளிகளும் அதற்கேற்ற போல் தான் இருந்தது. ஆனால் அண்மைய வருடங்களில் கிளிநொச்சி மாவட்டத்திலிருந்து மருத்துவ பீடத்துக்காக இருக்கட்டும், பொறியியல் பீடத்துக்காக இருக்கட்டும் தெரிவு செய்யக்கூடிய மாணவர்கள் நாட்டினுடைய முன்னணி மாவட்டங்களாக கருதக்கூடிய மாவட்டங்களுக்கு நிகரான அந்த வெட்டுப்புள்ளிகளை பெறுகிறார்கள். இது எவ்வாறு சாத்தியமாயிற்று இந்த குறிப்பிட்ட காலத்தில்?
குறிப்பிட்ட அதாவது இடப்பெயர்வுக்கு பின் என்று சொல்லலாம். அந்த பிள்ளைகளுக்குரிய பல்வேறு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது தங்கள் வீட்டிலிருந்தே சூம் வகுப்பினூடாக தங்களை தயார்படுத்தக்கூடியவர்கள். அப்படியே பல்வேறு இதுகள் குரு செதற, மற்றது வடக்கு மாநிலத்துடைய LMDMN அந்த ஒளிப்பதிவுகளை கொண்ட வகுப்புகள். ஆகவே அதுகள் மூலமே இந்த கிராமப்புற பிள்ளைகள் தங்களை தயார்படுத்தி இருக்கிறார்கள். நகர பிள்ளைகள் தனியார் கல்வி நிலையம் அந்த வாய்ப்புகளையும் வழங்கி இருக்கிறது. ஆகவே எல்லா பிள்ளைகளுக்கும் சகல வாய்ப்புகளிலிருந்தும் பொருளாதாரம் ஒரு பிரச்சனையான குடும்ப சூழலில் இருக்கிற பிள்ளைகளும் அதிலே தவறி விடுகிறார்கள். ஆகவே இனி இந்த விதத்தில் பல்வேறு வாய்ப்புகளை பயன்படுத்தி அவர்கள் தங்கள் நிலையை அடையிறதுக்கு பல்வேறு வளங்கள் இருக்கின்றன. இந்த கடந்த காலங்களை எண்ணி யுத்தம் என்றதை தவிர்த்து தாங்கள் முன்னேற வேண்டும் என்றதுதான் என்னுடைய இது.
அந்த நாங்கள் யுத்தத்தை தொடர்ந்தும் இனி காரணமாக சொல்லி காட்டிக் கொண்டிருக்கக்கூடாது.
காரணமாக காட்டக்கூடாது.
ஆற்றலனுடைய வெற்றிக்கு காரணமான நபர்களில் மற்றும் ஒரு முக்கியமான நபர் அவருடைய தாயார், மதிப்புக்குரிய ஆசிரியர், கிளிநொச்சி மத்திய கல்லூரி ஆசிரியை ஸ்ரீ குகவதனி ஆசிரியர் அவர்களிடம் சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம். டீச்சர், நீங்கள் ஒரு ஆசிரியரா பல்வேறு காலங்களில் பல்வேறுபட்ட மாணவருடைய சாதனைகளை, வெற்றிகளை பார்த்திருப்பீர்கள்.
ஆம்,
இன்று உங்களுடைய மகன் மாவட்ட ரீதியில் முதல் நிலை, தேசிய ரீதியில் 171வது நிலை என்றது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு ஒரு பெருமையாகத்தான் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் மற்ற மாணவர்கள் பயோ படித்தவர்கள், இவர் கணித பிரிவில் படித்தபடியாக அவர் முதல்நிலையை பெற்றிருக்கிறார். அதனாலே எனக்கு ஒரு பெருமை. இந்த மாவட்டத்தில் முதல்நிலை என்பது எனக்கு ஒரு பெருமையை தந்தது.
உங்களுடைய வகிபாகம் என்பது, இந்த வெற்றியில் உங்களுடைய வகிபாகம் என்றது எப்படி இருந்தது?
என்னுடைய வகிவாகம் அவருக்கு சில உதவிகளை செய்து கொடுப்பதும் அவற்ற முயற்சி தான் கூடுதலான முயற்சியாகவும் கருதுகிறேன்.
ஆசிரியர் என்ற நிலை கடந்து நீங்கள் ஒரு பெற்றோராக அவருக்கு அவருடைய வெற்றியில் பெரிய வகிபாகத்தை கொண்டிருப்பீர்கள்.
ஆம்.
அந்த வகையில் இன்று இந்த உயர்தரத்தில் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் கூறக்கூடிய அந்த அறிவுரை என்ன?
மாணவர்கள் பொறுத்தவரையில் பெற்றோர்களின் ஆதரவும் வேணும். அதே நிலையில் பாடசாலை கல்வி நிலையங்கள் செல்லிக்கல அந்த பாடத்தை கொண்டாந்து திருப்பி வீட்டில் அதை மீட்டுப்படுத்தல் கட்ட உருவாக்க பெற்றோர்கள் கொடுக்க வேணும்.
வீடு படிக்கணும், வீட்டில் அதுக்கான சூழல் ஒன்று ஏற்படுத்தி கொடுக்கப்படும். இந்த வெற்றியை வச்சுக்கொண்டு மற்ற மாணவர்களுக்கு எவ்வாறான ஒரு செய்தியை உங்களுடைய மகனினூடாக நீங்கள் வழங்க இருக்கிறீர்கள்?
மாணவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் எதிர்காலத்தில் நல்ல ஒரு கல்வி நிலை அடைந்து வேற போல முதலாம் நிலை தொடர்ந்து எல்லா பிரிவுகளிலும் வர வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன்.
நன்றி டீச்சர். காப்போத உயர்தரத்தை பொறுத்த மட்டும் அந்த பாடங்களை சரியான முறையில் புரிஞ்சு கொண்டு கற்கிற முறைகளிலேயே வந்து நாங்கள் பல்வேறுபட்ட மாற்றங்களை செய்து கொள்ள வேண்டும். சாதாரண தரம் போன்றோ இல்லை அதற்கு முன்னிருந்த காலங்கள் போன்றோ நாங்கள் காப்போத உயர்தர கற்றல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடாது. என்று சொன்னால் இது நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய முதலாவது போட்டி பரீட்சை. என்ன இந்த போட்டி என்ற அதற்கு முதல் நாங்கள் காப்போத சாதாரண தரத்தை பொறுத்த மட்டும் எங்களுக்கு அந்த போட்டி பரீட்சை இல்லை, முதலாவது தடைதாண்டல் பரீட்சை. இது தடைதாண்டல் பரீட்சையாகவும் இருக்க போகின்றது, அதே நேரம் போட்டி பரீட்சையாகவும் இருக்க போகின்றது.
போட்டி பரீட்சை.
ஸோ நீங்கள் இந்த வெற்றியை பெற்றுக்கொண்ட ஒரு மாணவர் என்ற அடிப்படையில் காப்போதா உயர்தரத்தில் குறிப்பாக கணித பிரிவில் அல்லது விஞ்ஞான பிரிவில் கற்கின்ற மாணவர்களும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருப்பினர். அப்ப நீங்கள் அவர்கள் எவ்வாறான ஒரு கற்றல் நெறிமுறைகளை பின்பற்றுவது வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருக்கும் என்று நினைக்கின்றீர்கள்?
முதலாவது கல்வியில விருப்பத்தை வளர்த்துக்கணும். நீங்கள் எடுக்கிற எந்த ஸ்ட்ரீமாக இருந்தாலும் அதில் விருப்பத்தை வளர்த்து நீங்கள் அன்றாட வாழ்வில் நிறைய கவனிச்சிருப்பீங்க. அந்த ஸ்ட்ரீம் எவ்வளவோ பயன்பட்டுருக்கும். ஆனால் நீங்கள் அதை நோட்டீஸ் பண்ணிருக்க மாட்டீங்க. அதை விளங்கினாலே நீங்கள் அதில் பெரிய விருப்பத்தை ஏற்படுத்தி கொண்டுருவீங்க. அதை விருப்பத்தை ஏற்படுத்தி நீங்கள் அதை தனித்தனியாக உடைச்சு கல்வி கற்க வழிகிட்டீங்கன்றாலே உங்களுக்கு ஒரு புரிந்துணர்வு வந்துடும். அதாவது விருப்பம் இருந்தால் தான் புரிந்துணர்வு வரும். புரிந்துணர்வு இருந்தால் நீங்கள் அதுக்காக ஒரு டைம் செலவழிப்பீங்க. நீங்கள் இணையத்தில் பொழுதுபோக்கு டைம் செலவழிக்கிறது அதில் விருப்பம் ஏற்பட்டிருக்கு ஆள். அதே மாதிரி தான் கல்வியிலையும் ஒரு விருப்பம். அதாவது ஃபிசிக்ஸ் எல்லாம் எவ்வளவோ விந்தையான விடயங்கள் இருக்குது, அதெல்லாம் எவ்வளவோ விருப்பம் நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் எங்களுக்கு வருமோன்ற ஒரு டவுட் இருந்தால் நீங்கள் அதில் இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டீங்க. உங்களுக்கு விருப்பமானதை நாடி போயிடுவீங்க. அப்போ நீங்கள் ஃபிசிக்ஸ், மேத்ஸ், கெமிஸ்ட்ரி, ICT எல்லாத்துலேயும் விருப்பம் இருந்தால் நீங்கள் அதில் ஒரு ஈடுபாடு காட்டி அதில் ஒரு தேர்ச்சி பெறுவீங்க. தேர்ச்சி பெற்றால் நீங்கள் அதை பரீட்சையில் வழிகாட்டுவீங்க. பரீட்சையை வழிகாட்டினா நல்ல பெறுவது வரும். அப்போ எங்களோட கல்வி சிஸ்டம் வாழ்க்கைக்கு பயன்படுத்துறது தான். நீங்கள் வாழ்க்கையில் கவனிச்சிருக்க மாட்டீங்க, இதுதான் இதுதான்ட்டு, ஆனால் பயன்படுத்தி கொண்டிருப்பீங்க. அதை விளங்கிட்டாலே உங்களுக்கு பரீட்சையில் ஈஸியாக வெளிப்படுத்தலாம்.
உண்மையில் ஆற்றலன் போன்ற வெற்றியாளர்கள் எங்களுடைய மாவட்டத்திலிருந்து இன்னும் பலர் வர வேண்டும். அதனுடைய ஒரு முக்கியமான உதாரணமாக நாங்கள் ஆற்றலனை பார்க்கின்றோம். அடுத்து வருகின்ற வருடங்களிலும் பல்வேறுபட்ட வெற்றியாளர்கள் எங்களுடைய மாவட்டத்திலிருந்து வர வேண்டும். அதற்கு எங்களுடைய மாவட்டத்தினுடைய முதன்மை நிலை ஆசிரியர்கள், அதே போன்று புத்திஜீவிகள் என பல்வேறுபட்டவர்களுடைய உழைப்பு தேவைப்படுகின்றது. அந்த வகையில் ஆற்றலை வழிபடுத்திய ஆசிரியர்கள், பெற்றோர்கள் எல்லோருக்கும் நன்றியை கூறி நான் இந்த நேர்காணலை நிறைவு செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.